நீங்கள் இந்த தேர்தலில் நாட்டுக்கு 2 செய்தி சொல்லப்பட்டது. மோடிஜியே பேசினார். ஒன்று ஓட்டு ஜிகாத், இன்னொன்று இந்துக்களுடைய ஜனத்தொகை இந்தியாவில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, பாப்புலேஷன். இது வந்து இந்தியாவினுடைய முகத்தை. இப்போ திமுகவுக்கு வந்து 40 தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்காங்க, ஆனால் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குது. திமுக ஆட்சி மேலே அதிருப்தியை மக்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா திமுகவை வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, BJPக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
திமுக.
3 பேருமே எதுக்காக ஓட்டு போட்டு? இந்த பிஷப்புக்கள், கிறிஸ்தவ சபைகள், அவங்க வந்து அந்த மக்களை மத அடிப்படையிலே மூளைச்சலவை செய்து அவங்க வேலை வந்து பைபிள், சர்ச்சு, வழிபாடு அதோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. அரசியலிலே, கட்சி நிர்வாகத்திலே, ஆட்சி நிர்வாகத்திலே தலையிடுகிறார்கள். இதுதான் ஓட்டு ஜிகாத்துங்கிறோம். ஓட்டு போட சொல்லி அவங்கள போய் யார் சொல்கிறா? இந்த திமுக, மத நம்பிக்கையற்ற, கடவுள் நம்பிக்கையற்ற திமுக, கம்யூனிஸ்ட், இவங்களோட சேர்ந்து.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள். சார் வணக்கம்.
janam tv நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
சார், மோடி அரசு 3.0 துவங்கி இருக்கு. 100 நாள் மிஷனில் வந்து ஒரு மிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. 100 நாட்களில் இந்தியாவினுடைய மாற்றத்தை வந்து மக்கள் பார்ப்பாங்கன்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி இருக்க போகுது அந்த முன்னெடுப்பு?
அவர் பொறுப்பெடுத்து கொண்டவுடன் முதல் கையெழுத்தே நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏற்கனவே கடந்த காலங்களிலே விவசாயிகள் சம்மான் நிதி அவர்களுக்கு வருடம் 6000 ரூபாய் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கிலே விடுவிக்கப்பட வேண்டும். அதற்கான நிதியை ஒதுக்குவதற்கு முதல் கையெழுத்து. அதனை அடுத்து கடந்த காலங்களிலே 4 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள் வீடற்ற ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்பட்டது. இனி வருங்காலத்திலே மோடியினுடைய கேரண்டி, இந்த முறை 24 தேர்தலிலே அவர் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி மேலும் 3 கோடி வீடுகள் கட்டப்பட வேண்டும், அதற்கான நிதி ஒதுக்கி கையெழுத்து. அதனைத் தொடர்ந்து வரி வருவாயிலே மாநிலங்களுக்குரிய பங்கு அதை விடுவித்து, குறிப்பாக தமிழகத்திற்கு வரக்கூடிய 50,000 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த வரி பகிர்வு அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
ஒதுக்கி இருக்கிறாங்க.
இப்படி மோடி எப்பவும் போல நான் ஸ்டாப் அவருடைய அந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கான பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வெகு சிறப்பாக செயல்பட துவங்கி இருக்கிறார். கடந்த காலங்களிலே முதல் முறை ஆட்சி அமைத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை. நம்முடைய அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க 2014 மோடியா லேடியா.
அதாவது கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து அங்கே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முயற்சி அப்பொழுது நடந்தது. மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்தார்கள். தமிழகத்திலே கூட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், விஜயகாந்த் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் சேர்ந்து அப்பொழுது ஒரு கூட்டணி அமைத்து 19% ஓட்டு. ஆனால் அம்மா எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றாங்க. ஜெயலலிதா அம்மா ரெட்டலை வெற்றி பெற்றது. ஆனால் அவங்களுடைய ஆதரவு இல்லாமலே நமக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தது.
கூட்டணி ஆட்சி அமைச்சு
நாம் ஆட்சி அமைத்தோம். நாம் தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்தாலும் கூட அப்பொழுதும் நம்முடைய கூட்டணி கட்சிகள் அவர்களோடு இணைந்துதான் அந்த ஆட்சியை, கூட்டணி மந்திரி சபையைத்தான் நடத்தினோம். அப்பொழுது நீண்ட காலமாக இந்தியாவிலே வறுமையை ஒழிக்க வேண்டும் என்கிற முழக்கம் காங்கிரஸ் கட்சியால் வெறும் வார்த்தைகளால் மட்டுமே, இந்திரா காந்தி வந்து இப்போ சொன்னாங்க, கரீபி ஹட்டாவ், வறுமையை ஒழிப்போம் அப்படின்னாங்க. ஆனால் மோடி தான் அந்த நடவடிக்கையை வெகு சிறப்பாக மேற்கொண்டார். நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வங்கி கணக்கு துவக்கப்பட்டது.
2000
60 கோடி மக்களுக்கு மேலே வங்கி கணக்கு துவக்கப்பட்டு அரசாங்கத்தினுடைய எந்த ஒரு பணமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் அந்த பயன்களை பெறக்கூடிய அந்த முறையை உருவாக்கினார்.
இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியாவே அதனால தானே கட்டமைக்கப்பட்டது.
அதனால தான் உருவாயிருக்கு. அதுக்கு அடுத்தது நாடு முழுக்க கழிவறைகள் கட்டப்பட்டது. 50 கோடிக்கும் மேற்பட்ட கழிவறைகள் கட்டப்பட்டது. 100% அது வரைக்கும் 72% தான் மின் வசதி நாடு முழுக்க இருந்தது. 100% மின் வசதியுடைய ஒரு இந்தியாவாக, ஒளிரும் இந்தியாவாக அதை மாற்றினார். 100% மின் வசதி. அதனைத் தொடர்ந்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களின் சிரமத்தை போக்க வேண்டும் என்பதற்காக இந்த சமையல் கேஸ் இணைப்பு சிலிண்டர் இது வந்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் ஏதேனும் ஒரு வகையிலே மோடியினுடைய திட்டங்களால் பயனடையக்கூடிய ஒரு வீடாக அது நம்முடைய அந்த முதல் ஐந்தாண்டு கால ஆட்சி 2014 to 2019 இளைஞர்களுக்கு வந்துங்க இந்த முத்ரா வங்கி கடன், விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ், சப்கா சாத் சப்கா விகாஸ், இப்படி பல விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக அங்கே திட்டமிடப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது.
அப்போவே எல்லார் வீட்டுக்கும் பயன் போயிருச்சு.
டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, டிஜிட்டல் இந்தியா, அதே மாதிரி நம்முடைய உள்நாட்டிலேயே நமக்கு தேவையான இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து அதிலே சாதனை படைத்தது. இப்படி அனைத்து துறைகளிலும் தேசத்தினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள், நல்ல போக்குவரத்து வசதி, அதாவது தங்க நாற்கர சாலைன்னு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் சொன்னாங்க. மோடியினுடைய ஆட்சியில் வந்து முழுக்க முழுக்க அந்த எக்ஸ்பிரஸ் வே, நம்ம நாட்டினுடைய தேசிய நெடுஞ்சாலைகளுடைய தரம் உயர்த்தப்பட்டது. ஒரு ஃப்ளைட்டை கொண்டு வந்து லேண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ரோடு, துறைமுகங்கள், சாகர்மாலா திட்டம். நீங்கள் வந்து இந்த நமக்கு தேவையான இராணுவ தளவாடங்களை நாமளே தயாரித்து கொள்ளலாம். அந்த திட்டத்தின் கீழே தான் தமிழகத்திலே 2 லட்சம் வேலை வாய்ப்புகள், திருவிடந்தையிலே டிஃபென்ஸ் காரிடார், என்னங்க இப்படி சாகர்மாலா, இப்படி நிறைய திட்டங்கள் அந்த முதல் 5 ஆண்டு காலம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த முதல் 5 ஆண்டு காலம் மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றது. அதை தாண்டி நதிநீர் இணைப்பு திட்டங்களெல்லாம் நிறைவேற்றப்பட்டது. அதனை அடுத்து 2019 தேர்தலிலே மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்னு நம்ம வந்தோம். வந்தபோது மக்கள் அப்பொழுதும் நமக்கு தனி மெஜாரிட்டி கொடுத்தார்கள். ஆனாலும் நாம் கூட்டணி ஆட்சி தான் நடத்தினோம்.
303 இடங்களை வின் பண்றாங்க ரெண்டாவது வாட்டி.
303 இடங்கள் நம்ம ஜெயித்தோம். அதுக்கப்புறம் நம்ம கூட்டணி ஆட்சி தான் நடத்தினோம். அப்பவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி. சில பேர் அதில் வெளியே போயிருக்கலாம், ஆனாலும் தேசிய கூட்டணி ஆட்சி தான் நடந்தது.
ஆனால் ஆட்சி கூட்டாட்சியாக தான் நடந்துச்சு,
அப்போ அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயிர் மூச்சு கொள்கை எதிர்கட்சிக்காரனே கேட்க ஆரம்பிச்சிட்டான். ராமரை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, எப்போ தான் கோயில் கட்டுவீங்க, இப்படியெல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. ராமர் கோயில் கட்டப்பட்டது. அரசியல் சாசன பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டது. நம்முடைய நாட்டில் வந்து குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது.
கொண்டு வரப்பட்டுச்சு.
இப்படி ரொம்ப தேசத்தினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு, இந்த முதல் 4 ஆண்டு காலம் வெளிநாடுகளுக்கு அதிகமாக பயணம் மேற்கொண்டார். இவங்கெல்லாம் மோடி மேலே அவர் உலகம் சுற்றும் வாலிபன், அவர் அப்படி என்னென்னமோ, அவர் வந்து இந்தியாவில் இருக்கிறதே இல்லை, இப்படியெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் சர்வதேச அளவில் நீங்கள் நம்ம ரெண்டாவது முறை ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய மதிப்பு மிகுந்த நாடாக மாறியது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார், நம்ம மோடி அவர்கள் கேட்டுக்கொண்டதுனால ரெண்டு பேருமே ஒரு நாள் போர் நிறுத்தம் செய்கிறார்கள். நம்முடைய இந்திய வம்சாவளியினரை, இந்திய மாணவர்களை நம்ம அங்கிருந்து நம்ம மீட்டு கொண்டு அவ்வளோ வலுவாக இருந்தார்.
அவ்வளோ வலுவாக இருக்காரு மோடி.
அதே மாதிரி இங்கே காசா அந்த போர் முனையில் இஸ்ரேல், பாலஸ்தீன் ரெண்டு பேருமே நிறுத்துகிறாங்க.
போர்
நம்ம மக்களை நாம் அங்கிருந்து காப்பாற்றி கொண்டு வர முடிஞ்சுது. இந்த கத்தார் போன்ற நாடுகளில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதிகளை கூட நம்ம மீட்டு கொண்டு வந்தோம்.
அதிகாரிகளை மீட்டு கொண்டு வந்தாங்க.
அது மட்டுமல்ல, இந்த கொரோனா மேனேஜ்மெண்ட் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. நீங்கள் வந்து தீபம் ஏற்றுனா, கை தட்டுனா, மணி அடித்தா கொரோனா போயிருமா அப்படியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த கொரோனா மேனேஜ்மெண்ட் உலகத்திலேயே மிக குறைவான மரணங்கள் கொரோனானால். அமெரிக்கா ஃபெயிலியர், மக்களை காப்பாற்ற முடியல. பிரான்ஸ் ஃபெயிலியர், மக்களை காப்பாற்ற முடியல. ஈவன் சீனா கூட ஃபெயிலியர், மக்களை காப்பாற்ற முடியல. கொரோனா மரணங்களிலிருந்து மக்களை காக்க முடியவில்லை. ஆனால் இந்தியாவிலே நம்முடைய மேனேஜ்மெண்ட், narendra modi யினுடைய வழிகாட்டுதல், அந்த கொரோனா அந்த பேரிடர் காலத்தை வெகு சிறப்பாக, அது முதல் அலையாக இருக்கலாம், இரண்டாம் அலையாக இருக்கலாம், அதை ரொம்ப அற்புதமாக அதை வந்து சமாளித்து நம்ம உள்நாட்டிலேயே அதற்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு 160 கோடி மக்களுக்கும் அந்த தடுப்பூசி 2 முறை இலவசமாக போடப்பட்டு உலகத்தில் இருக்கிற பிற பகுதிகளுக்கும் அதை அனுப்பப்பட்டு, நீங்கள் வந்து இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
அனுப்பப்பட்டது இல்லைங்களா? ஆமாம்.
சந்திரனில் போய் நம்முடைய ராக்கெட் சந்திராயன் அங்கே போய் லேண்டர், அதுக்கு வந்து சிவசக்தின்னு பேர். இப்படி எல்லா இடங்கள்லையும் பெட்ரோல் டீசல் விலை, கொரோனா பேரிடர் காலம் அல்லது கல்ஃப் வார், வளைகுடா நாடுகள், இஸ்ரேல் யுத்தம், இந்த உக்ரைன் போர், இது காரணமாக உலகம் முழுக்க பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தது. ஆனால் இந்தியாவில் நம்முடைய வெளியுறவு கொள்கையின் காரணமாக நம்ம பத்திரமா நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டோம். இப்போ இந்த முறை வந்தபோது மோடிஜி தேர்தல் பிரச்சாரத்தில் கேரண்டி கொடுத்தார். மோடியின் கேரண்டி, நம்ம ஐயா ராகுலுடைய கேரண்டி டகாடக் கேரண்டி. நீங்கள் அவர் என்ன கேரண்டி கொடுத்தாருன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ராகுல், நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோன்னா பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மாதம் 8,500 ரூபா வந்துடும் கேரண்டி அட்டை அடித்து அதை சமாஜ்வாடி ஜனதா கட்சி தொண்டர்கள் மூலமாக.
இல்லை, ஜெயிச்சுட்டா கொடுக்குறோம் அப்படின்னாங்க.
சரி, ஏற்கனவே கர்நாடகாவில் இப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு. இன்னும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல அவங்கனால. இது நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சுதான் இந்த திமுகவோட ஸ்ட்ராட்டஜி தானே, ஆசை காட்டி மோசம் பண்ணுறது.
இல்லை, அவங்க மாதம் மாதம் 6,000 ரூபா கொடுக்குறாங்களே, 6,000 ரூபா இப்போ போயிட்டு தான் இருக்கு உரிமை தொகை.
வந்தால் நகைக்கடன் ரத்து. எப்போ போச்சு? 3 வருஷம் கழித்து தேர்தல் பக்கத்தில் வரும்போது அது வந்து இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி தான் அது. அதனால தான் இந்த முறை ஓட்டுக்கு திமுக பண விநியோகம் வெறும் 500 ரூபா பண்ணிட்டான்.
ஓ, இங்கே போகுதில்ல அப்படின்ட்டு.
ஏன்னா இது போகுது இல்லை. அது மட்டும் அல்ல, எதிர்கட்சிகளுக்குள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி உடைச்சாச்சு. முதல் வெற்றியே அவங்களுக்கு அது. இப்போ திமுகவுக்கு வந்து 40 தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்குது. திமுக ஆட்சி மேலே அதிருப்தியை மக்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க.
இந்த
ஆனால் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, திமுகவை வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, BJPக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
திமுக
3 பேருமே எதுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க? திமுகவை தோக்கடிக்கணும்னு தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
எதிர்ப்பு
இந்த ஓட்டு பிரிஞ்சதுனால இவங்க ஜெயிச்சிட்டாங்க.
சார். ஆனால் இப்போ திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது 2019 இங்கே போலான வாக்கு சதவீதமே வந்து பார்த்தோம்னா 72%. இந்த தடவை போலே வந்து கம்மி தான், 69 புள்ளி சம்திங் தான் ஆச்சு. அதுவுமே வந்து அது மக்களுடைய அதிருப்தி தான்,
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? யார் மேலே அதிருப்தி?
கவர்மெண்ட் மேலே அதிருப்தி.
அது மட்டும் அல்ல, நீங்கள் இந்த தேர்தலில் நாட்டுக்கு 2 செய்தி சொல்லப்பட்டது. மோடிஜியே பேசினார். ஒன்று ஓட்டு ஜிகாத், இன்னொன்று ஹிந்துக்களுடைய ஜனத்தொகை இந்தியாவில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, பாப்புலேஷன். இது வந்து இந்தியாவினுடைய முகத்தை மாற்றி அமைக்குது அப்படின்னு சொல்லி மோடிஜி தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டார். உடனே இவங்கெல்லாம் மோடி மத அடிப்படையில் பேசிட்டாருன்னு ஏதாவது இதையும் சொல்கிறாங்க. உண்மை அதுதான்.
சார், மத அடிப்படையில் பேசவே இல்லைங்களா? நிறைய இடங்கள் ஆனால் பேசியிருந்தாரே.
பேசினார். என்ன பேசினார்?
குஜராத்தில் வந்து சொல்லியிருந்தாரு, நீங்கள் ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா சொத்தை பிரித்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல BJP தோர்த்துருக்குறாங்க. குஜராத்தில் 10 வருடங்கள் கழித்து இந்த தடவை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருக்கு இல்லைங்களா?
எங்கே ஆட்சிக்கு வந்திருக்காங்க?
ஒரு இடத்துல வந்திருக்காங்களே,
ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, ஆட்சிக்கு வர்றதுக்காக இடத்துல ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
சரி அங்கே சரி பவருக்கு வந்திருக்காங்களே.
ஏங்க, இந்த 25 வருடமாக அங்கே BJPயுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. குஜராத்தில் வந்து ஒரு எம்பி சீட் குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்துங்க குஜராத்தில் இந்த பட்டியலின மக்களுடைய தலைவர் ஒருத்தர் ஜெயிச்சார். அவரை கூப்பிட்டு வந்து திருமாவளவன்லாம் இங்கே மீட்டிங் போட்டாங்க. இங்கே கூட ப்ரெஸ் கிளப்பில் பிரச்சனையாக அப்புறம் அவர் எந்திரிச்சு போயிட்டார். அவர் இந்தியாவை எதிர்ப்பேன், இந்த கோரேகான் இல்லைங்களா, அந்த கலவரத்தை கொண்டாடும் போது அவரை வந்து அதை பற்றி அப்புறம் பேசுவோம், சொல்கிறேன். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி வந்து நாங்கள் 40 இடங்களுக்கு மேலே நம்ம இழந்திருக்கோம். அதுதான் நமக்கு மிகப்பெரிய சரிவு உத்தரப்பிரதேசம்.
ஏன்னா அயோத்தி கோயிலுங்கிறது மிகப்பெரிய ஒரு இதுவாக வைக்கப்பட்டுச்சு, கட்டி முடிச்சிட்டாங்க,
அதுக்கு அடுத்தது ஆமாம், அதுக்கு அடுத்தது மேற்கு வங்கம். மேற்கு வங்க மாநிலத்திலையும் நாம் வந்து பாதி சீட்டு இழந்திருக்கிறோம்.
இழந்துட்டாங்க.
மம்தா பானர்ஜி அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கடுத்து மராட்டியம். இந்த 3 இடங்களில் சரிவு நமக்கு. இந்த 3 இடங்களில் ஏற்பட்ட சரிவை தென் மாநிலங்களில் கொஞ்சம் எங்களுக்கு ஆறுதல். ஒரிசால 100% வெற்றி, மாநிலத்திலும் வெற்றி. 2 தேர்தலும் ஒன்றா நடந்தது. அருணாச்சல பிரதேசத்தில் மாநிலத்தில் BJP வெற்றி,
ஆந்திரா இங்கே டவுன் சவுத் வந்தோம்னா ஆந்திராலையும் வெற்றி.
ஆந்திராலையும் வெற்றி, ஆந்திராலையும் BJPயினுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி. தெலுங்கானாவில் 8 எம்பிக்கள் ஜெயிச்சிருக்கிறோம், புரியுதுங்களா? கேரளாவில் 1 ஜெயிச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் 12% ஓட்டு வந்திருக்குது. ஸோ இப்போ இந்த சவுத் கொஞ்சம் இப்போ எங்களுக்கு கை கொடுத்துருக்குது. ஆனால் இழப்பு ஏன் வந்ததுன்னு பார்க்கும்போது தான் இந்த ஓட்டு ஜிகாத் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஃபைசாபாத் அடக்கிய அயோத்தி உள்ளடங்கியது தான் அந்த அயோத்தி நாடாளுமன்ற தொகுதி. ஃபைசாபாத் உங்களுக்கு தெரியும், அது வந்து ட்வின் சிட்டிம்பாங்க. அயோத்தி அண்ட் ஃபைசாபாத் இது ரெண்டுமே ட்வின் சிட்டிம்பாங்க. அங்கே வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஏறத்தாழ 19% முஸ்லீம்கள் 100% வாக்களிக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் 100% வாக்களிக்கிறார்கள். ஹிந்துக்கள் 60% தான் வாக்களிச்சிருக்காங்க.
எதனால சார் அங்கேயுமே நம்ம BJP ஆட்சி தானே இருக்கு?
அவ்வளோதான். அதாவதுங்க, BJP ஆட்சி இருக்குது. அதை வந்து இங்கே எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஏடிஎம்கேவை பிரித்து இங்கே வந்து தன்னுடைய வெற்றியை டிஎம்கே உறுதி செய்து கொண்டதோ, அதுபோல் இண்டி கூட்டணி அங்கே வந்து காங்கிரஸோடு சமாஜ்வாடி ஜனதா அவங்க வந்து அவங்கள இன்க்ளூட் பண்ண முடியல. மாயாவதி தனியாக இருந்தாங்க. காங்கிரஸ், சமாஜ்வாடி ஜனதா ப்ளஸ் ஓட்டு ஜிகாத், முஸ்லீம் ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டு, கிறிஸ்டியன் ஓட்டு, இந்த 3 சேர்ந்து அங்கே வெகு நேர்த்தியாக வேலை செஞ்சு இது அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கு கிடைச்ச வெற்றி தான்.
ஆனால் நம்ம
அதனால் அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பாதிக்கு மேற்பட்ட இடங்களில் நம்ம தோற்றுருக்கோம்.
இப்போ வந்து வாரணாசியுமே நம்ம எடுத்து பார்க்கும்போது அங்கேயும் வந்து முஸ்லீம் ஓட்டு
சார், வாரணாசியில் நீங்கள் கேட்டிங்கன்னா narendra modi அவர்கள் அவருடைய சொந்த தொகுதி, அந்த தொகுதியிலே சிறுபான்மை மக்களுக்கு, அதாவது முஸ்லீம் மக்களுக்கு 2000 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வாக்கு சதவீதத்தில் கொஞ்சம் பின்னடைவு அடைஞ்சிருக்காரு இல்லைங்களா?
முத்ரா வங்கி கடன் மிக அதிகமாக அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. மோடியினுடைய நல்ல திட்டங்களால் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பலனடைந்திருக்கிறார்கள். முத்தலாக் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் ஓட்டு போடலை.
அதுதான் கேட்க வந்தேன். இப்போ இவ்வளோ பலன் அடைஞ்சிருக்காங்கன்னா எதனால ஓட்டு போடாம போறாங்க?
இந்த மனநிலை மாறணுமா இல்லையா? இந்த வாக்கு ஜிகாத் மனநிலையிலிருந்து அவர்கள் வெளியே வர வேண்டும். ஒரு மத நிறுவனத்தில் உட்காந்துக்கிட்டு, ஒரு வழிபாட்டு தலத்தில் உட்காந்துக்கிட்டு, இப்போ கன்னியாகுமரி எடுத்துக்கங்க, அங்கே பிஷப்புகள் தான் தீர்மானிக்கிறார்கள். எதுக்காக சர்ச்சுகள், எதுக்காக மத நிறுவனங்கள்? அது வந்து வழிபாட்டு தலமாக அது பயன்படணும். அங்கே போய் மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு, மீனவர்கள், கடற்கரை, அந்த அவங்கெல்லாம் அப்பாவிகள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஜீசஸுக்கு விரோதமான ஆட்சி மோடி ஆட்சி, இந்த இடத்துல மோடியை தோக்கடிக்கணும்னா நீங்கள் வந்து வசந்தகுமாருக்கு தான் ஓட்டு போடணும், ஏடிஎம்கேக்கு போடாதீங்க, ஏடிஎம்கேல கிறிஸ்டின் நின்னாலும் போடாதீங்க.
போடாதீங்க.
இது வாக்கு ஜிகாத். இப்போ
ஆனா மக்கள் பயன்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல மோடிக்கு தானே போட்டிருக்கணும்.
போடணும், இன்னும் அந்த மனநிலிருந்து டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க ஓட்டு போடணும். பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியிலே அவர் மந்திரியாக இருந்தபோது, அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது மார்த்தாண்டம் பாலம் கட்டினார். இந்த பாதிரிமார்கள் பாலம் கட்டுவதை எதிர்த்தார்கள். துறைமுகம் கொண்டு வரணும்னாரு, அந்த துறைமுகம் கொண்டு வருவதை எதிர்த்தார்கள். அது அப்புறம் கேரளாவுக்கு போச்சு. கேரளாவில் இருக்கிற பாதிரிகள் எதிர்த்தார்கள். பாதிரிகள் மீது தடியடி நடத்தி இன்னைக்கு அந்த துறைமுகத்தை அதானி கட்டிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஆனால் கன்னியாகுமரிக்கு வர வேண்டிய வளர்ச்சி, கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை, இந்த பிஷப்புக்கள், கிறிஸ்துவ சபைகள் அவங்க வந்து அந்த மக்களை மத அடிப்படையிலே மூளைச்சலவை செய்து, என்னங்க அவங்க வேலை வந்து பைபிள், சர்ச்சு, வழிபாடு அதோடு இருந்தால் பிரச்சனை இல்லை. அரசியலிலே, கட்சி நிர்வாகத்திலே, ஆட்சி நிர்வாகத்திலே தலையிடுகிறார்கள். இதுதான் ஓட்டு ஜிகாத்துங்கிறோம். இதை வந்து முறியடிக்கணுங்கிறோம். டெவலப்மெண்ட்டுக்கு வாக்களிங்க.
எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்துத்துவ கொள்கைகளை வந்து மக்கள் மேல வந்து BJP வந்து செலுத்துறாங்க, அது வந்து தவறான ஒரு இது, இந்துத்துவ கொள்கையை மட்டுமே வந்து மக்கள் பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு விதமான ஒரு விமர்சனம் எழுது இல்லைங்களா?
முதல்ல இவங்களுக்கு வந்துங்க ஹிந்துத்துவா கொள்கை அப்படிங்கிறது என்ன? பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறது ஹிந்துத்துவா கொள்கை, சரிதானா? இந்த பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் தாராளமாக சொல்லலாம். வந்தே மாதரம் முஸ்லீம்கள் தாராளமாக சொல்லலாம் இல்லையா? ஆனால் முஸ்லீம்கள் வந்தே மாதரம் சொல்ல மாட்டாங்க. மேயரை வணக்கத்துக்குரிய மேயர்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க மத கோட்பாட்டின்படி வணக்கத்துக்குரியவர் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. இப்படியே அந்த மக்களை நம்மகிட்ட இருந்து பிரித்து வச்சிருக்கான். காங்கிரஸ் காலத்திலே ஆரம்பித்தது இது. சுதந்திர போராட்டத்திற்கு முன்பாகவே அண்ணல் காந்தியடிகள் வந்தே மாதரம் போடும்போதே, நான் இப்போ கூட பழைய கல்வெட்டுக்களெல்லாம் பார்ப்போம், காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் எல்லாம் அவங்க வந்தே மாதரம் போட்டிருப்பான், அல்லாஹ் அக்பர்னு எழுதியிருப்பான். இந்த மனப்பான்மை தொடர்ந்து இந்த அப்பீஸ்மெண்ட் ஆஃப் மைனாரிட்டிஸ் அது தேவையில்லை. இப்போ இந்தோனேஷியா இருக்குது, மிகப்பெரிய முஸ்லீம் நாடு. இப்போ இந்தோனேஷியாவை விட நாங்கள் தான் முஸ்லீம் அதிக மக்கள் தொகை வசிக்கக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய இஸ்லாமிய நாடு இப்போ இந்தியா தான்.
இல்லை சார், அது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இந்த இஸ்லாமியர்கள் இந்திய இஸ்லாமியர்களாக இருக்கணும்.
அப்படித்தானே இருக்காங்க
அப்படி இருக்காங்க அப்படிங்கிற போது நிச்சயமாக நீங்கள் வந்துங்க,
சார். நம்ம இப்போ இந்தி இஸ்லாமியர்கள் வந்து மோடி அவர்களுக்கு வாக்களிக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்திய இஸ்லாமியர்களே நம்ம சொல்லக்கூடாது இல்லையா?
அல்ல அப்படி சொல்லலை, நீங்கள் அரசியல் ரீதியாக முடிவெடுங்க.
ம்
நீங்கள் ஓட்டு ஜிகாத்து நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது.
ம் அப்படி ஓட்டு போட்டுறாங்க.
புரியுதுங்களா? நிறைய அப்படி ஓட்டு போடக்கூடாது. அப்படி ஓட்டு போட சொல்லி அவங்கள போய் யார் சொல்கிறா? இந்த திமுக, மத நம்பிக்கையற்ற, கடவுள் நம்பிக்கையற்ற திமுக, கம்யூனிஸ்ட், இவங்களோட சேர்ந்து இவங்க கெட்டு போகிறாங்க. தப்பு. இவங்க யாரோட சேரணும்? நம்மளோட சேரணும். நானும் இறை நம்பிக்கையாளன், முஸ்லீம்களும் இறை நம்பிக்கையாளர்கள். நம்ம ரெண்டு பேரும் பேசி தான் முடிவுக்கு வரணும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லீம் பேசி முடிவு பண்ணணும். மதமே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டு அல்லாவுக்கும் விரோதமானவன் அவன் யாருங்க? டீக்காக்காரன் யாரு? அவன் கூட உட்காந்தா அதை குரான் ஒத்துக்குமா? அதை ஹதீஸ் ஒத்துக்குமா? நீ தீக்காக்காரன் கூடயும் திமுககாரன் கூடயும் உட்காந்துக்கிட்டு ஒன்றா அவங்க தப்பாக பார்க்க, குறிப்பாக கம்யூனிஸ்ட்காரன் ரொம்ப தப்பாக பயன்படுத்துகிறான் கேரளத்திலும்.
அதை வந்து மக்களுக்கு சரியான முறையில் சொல்லியிருக்கணும் இல்லையா?
அது புரிய வைக்கணும். அதை சரியான மொழியில் புரிய வைக்கிறதுக்கு முன் வர்றாங்க இல்லையா? அப்போ அப்துல் கலாம் மாதிரி இருக்கிறவங்க எத்தனையோ முஸ்லீம்கள். கேரளத்தை சேர்ந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒரு முஸ்லீம், அவர் தான் அயோத்திக்கு அங்கே கோயில் இருந்ததுக்கான ஆதாரங்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்.
ஆனால் நம்ம சீட்டு யாரும் எந்த முஸ்லீமுக்கே கொடுக்காம இருக்கிறோமே. BJPயில் வந்து எந்த முஸ்லீம்களுக்கும் ஒரு சீட்டு கூட கொடுக்கலையே.
சார், இப்போ முஸ்லீம்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லியே அவங்கெல்லாம் கட்சி நடத்தி, புரியுதுங்களா? யாரெல்லாம் பிரிவினைவாதம் பயங்கரவாதம் பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் வெளியே வந்தால் குண்டுவெடிப்பு கைதி ரிலீஸ் பண்ணுவேன்னு பேசுகிறானோ அவனை நீங்கள் ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்க. நாங்கள் முஸ்லீம் மக்கள் மத்தியில் போய் அணுகி ஓட்டு கேட்கற கூட எங்களை நீங்கள் விடாமல் எங்களையும் முஸ்லீம் மக்களையும் பிரித்து வைக்கிறீங்க. இது ரொம்ப தப்பு. இந்த நிலைமை மாறும். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் துவக்கியவர் ஒரு கிறிஸ்துவர். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் சிக்கந்தர் பக்த் ஒரு முஸ்லீம். இன்னைக்கு ஆரிஃப் முகமது கான் கேரளாவில் கவர்னராக இருக்கார் இல்லையா? அதனால் BJP வந்து முஸ்லீம்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அது இதுன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு செய்தி.
தவறான. ஓகே
நீங்கள் இப்போ கூட பாருங்கள், இந்த மலைவாழ் மக்கள் வரும்போது திரௌபதியை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்தினது இவங்க நிறுத்தின வேட்பாளர் இவங்க சொல்லக்கூடிய பிராமண சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்கள தான் திமுக ஆதரிச்சான். ஆனால் இப்போ வேணுமோ திரௌபதியை பார்லிமெண்ட் கட்டட தரப்புல கூப்பிடல.
அப்படின்னு திரும்ப சொல்றாங்க.
இப்போ சொல்கிறா பாருங்க, ஒரிசால என்ன சொல்கிறாங்க? ஒரிசால பாருங்க, இன்னைக்கு ஒரு பழங்குடியின சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம். BJP தாங்க பண்ண முடியும். மொத மொத உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியை முதலமைச்சர் ஆக்குனது BJPங்க. இப்போ திருமாவளவன் 2 தொகுதியில் நின்று பானை சின்னத்தில் நின்று அரசியல் அங்கீகாரம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
ஏன் கூட்டணியில் இடம் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். கூட்டணியில் திமுக கூட்டணியில் திருமாவளவனுக்கு கூட்டணியில் இருக்கிறார், மந்திரி பதவி கொடுங்க.
திமுக கூட்டணியில் தான் இருக்காரு.
எப்பவுமே இதயத்திலேயே வச்சுக்கிட்டு இப்போ ஜெயிச்சிருக்காருல்ல
ஜெயிச்சா கொடுத்துடலாமே, ஜெயிச்சிருந்தா கொடுத்துருக்கலாமே. ஆட்சி அமைக்கல காங்கிரஸ்.
ஜி, எதுக்குங்க நீங்கள் அங்கே நீங்கள் தமிழ்நாடு மந்திரி சபையில் இடம் கொடுங்க. சமூக நீதிக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர், திராவிட மாடலு, கூப்பிட்டு துணை முதலமைச்சர் ஆக்குங்களே திருமாவளவனை. ஏன் அவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்தே வச்சுட்டு இருக்கிறீங்க?
அந்த ஒரு இது ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க திமுக.
அதை அவங்க எப்பவுமே பட்டியலின மக்களுக்கு விரோதமான அந்த எண்ணமுடையவர்கள் தான் இவங்க. ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவன் திமுக தலைவராக முடியுமா?
சீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, ஆராசா அவர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் கூலிக்கு ஆள் வச்சுக்குவானுங்க, உங்களுக்கு கொத்தடிமையாக வச்சுக்கிறதா?
அது ஒரு கண் துடைப்புன்றீங்க, அது ஒரு கண் துடைப்பு.
அதெல்லாம் கண் துடைப்பு. உண்மையில் அவங்க அப்படி கிடையாது. இதுதானே உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்காம அவங்க எப்படி மேலே வர போகிறாங்க?
நன்றி சார், மிக்க நன்றி. உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.